எங்களுடைய இந்த சபையிலே அந்த எங்களுடைய கட்சியினுடைய தலைவர், தெரிவாகிய தலைவர், மற்ற தலைவர் எல்லோருமே சேர்ந்திருப்பது எனக்கு மிக மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். எங்களுடைய கட்சியினுடைய ஒற்றுமைக்கு இது ஆரம்பமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நெடுந்தீவு மண், தமிழ் மண், தந்தை செல்வாவை தேரிலே கட்டி சுமந்து வந்த மண். அந்த அந்த அவருடைய ஆத்மா நிறைவேற நாங்கள் நிச்சயமாக இந்த தலைவருடன் சேர்ந்து இந்த ஒற்றுமையை நாங்கள் பலப்படுத்தி எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த வகையிலே எல்லோருமே இந்த பணியிலே ஒன்று கரங்கோர்த்து நாங்கள் பலம் சேர்த்து இயங்குவோம் என்பதையும் இந்த வேளையில் நான் சொல்லிக்கொள்ள.
இதனுடைய பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் நிறைவான உள்ளூராட்சி மன்றம் நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு நிறைவேற்றிருக்கிறது. இது எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையும் இது ஒரு நிறைவான வெற்றி, ஏகமனதான தெரிவு. இதனூடாக இலங்கை தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களிலே நிர்வாகங்களை பொறுப்படுத்தியிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே அநேகமாக இதுவரையிலே முப்பத்தி ரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களை அதனுடைய நிர்வாகங்களை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த வெற்றியின் அடிப்படையில் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் எங்களுடைய சேவைகளை எங்களுடைய உறுப்பினர்கள் தெளிவாக உணர்ந்து கலந்து பேசி ஏனைய அந்தந்த சபைகளிலே இருக்கக்கூடிய ஏனைய கட்சி சாரதை இணைத்து உறுப்பினர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சாதனையை நிகழ்த்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக எங்களுடைய நெடுந்தீவு பிரதேச சபை தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர் இந்த மண்ணினுடைய ஒரு சிறந்த ஒரு மைந்தர், என்னுடைய ஒரு நெருக்கமாக என்னோடு சேவையாற்றிய அவருடைய மகன், மிக அர்ப்பணிப்பாக இந்த மண்ணை நேசி நேசிக்கின்ற ஒருவர், இந்த மண்ணிலேயே தலைவராக பாடசாலை அதிபராக கடமையாற்றியவர். ஆகவே இந்த மக்களுக்கு தேவையான சேவையை அவர் வழங்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கட்சியினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். நாங்கள் மக்களுக்கும் தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நாங்கள் கூடி சேர்ந்து கட்சியாகவும் உறுப்பினர்களாகவும் நிறைவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கட்சி பேதமின்றி நாங்கள் பொறுப்பான எல்லா உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாங்கள் செயலாற்றுவோம். நன்றி.
வாத்தியார் நான் தான் இவர்.
நடைபெற்று முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இறுதி தெரிவாக நெடுந்தீவினுடைய பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவுகள் நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஒரு மூத்த அதிபர், கல்விமான், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமகன் சத்தியவர்தன் சார் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியதும் நாங்கள் இறைவனை மன்றாடியதற்கும் கிடைத்த ஒரு பலனாக நான் கருதுகிறேன். இலங்கையிலேயே வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளரை தந்த நெடுந்தீவு மண் இப்பொழுது ஒரு கல்விமானை தவிசாளராக தந்திருக்கிறது. அதேபோல் உபதவிசாளர் தம்பி யுவன், அனுபவம் வாய்ந்த ஒருவர், அவரும் இணைந்து சேருடைய கல்வி அனுபவம், நிர்வாக அனுபவம், ஏனைய கௌரவ உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவருடைய அனுபவங்கள் நெடுந்தீவு மண்ணிலே ஒரு புதிய மாற்றத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக அவர் ஏற்கனவே தன்னுடைய தலைமை உரையில் சொன்னது போல வறுமையான அல்லது வருமானம் குறைந்த எங்கோரு தூரத்திலே தள்ளி இருக்கின்ற இந்த பிரதேச சபையினுடைய வளர்ச்சியில் தனியே அரச வருமானத்தையோ அல்லது பிரதேச சபையினுடைய வரி வருமானத்தையோ நம்பி அபிவிருத்திகள் பற்றி யோசிக்க முடியாது. நாங்கள் மிகப்பெரிய அளவிலே புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற நெடுந்தீவு மண் சார்ந்த உறவுகள் மற்றும் தீவகம் சார்ந்த உறவுகள், ஏனைய நாடுகளுடைய நிதிசார் உதவிகளை நாடி நெடுந்தீவு மண்ணினான செய்யக்கூடிய உற்பத்தி நடவடிக்கைகளையும் அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அதுதான் எங்களுக்கான ஒரு வழியாகவும் தென்படுகிறது. அந்த வகையில் தான் நாங்கள் பிரச்சார காலத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி இந்த மண்ணிலே அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தோம். அந்த பிரச்சாரத்தினுடைய பலன் இன்று ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட இலங்கை தமிழரசு கட்சி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனி கட்சியாக தன்னுடைய ஆட்சியை நெடுந்தீவு மண்ணிலே அமைத்திருக்கிறது. மகிழ்ச்சிக்குரியது. ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் வை. ஆ சரி, ரைட்.
நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவு இன்று இடம்பெற்று என்னை தவிசாளராக தெரிவு செய்தமைக்கு நெடுந்தீவு மக்கள் அனைவருக்குமே கட்சி பேதமின்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெடுந்தீவு மக்களுக்கு மிக அத்தியாவசிய தேவையாக போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம், குடிநீர் இந்த முக்கிய இந்த தேவைகளை நாங்கள் நிறைவு செய்வதற்காக பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்கு நிச்சயமாக எங்களுக்கு நீண்ட காலமாக எங்களுடைய shritharan M P நிறைய தங்கள் தன் ஒதுக்கீடுல நிறைஞ்ச ஒதுக்கீடுகளை எங்களுடைய மண்ணுக்குத்தான் வழங்குகிறவர். அவருடைய வளத்துடன் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினருடைய வளங்களையும் எங்களுக்கு சேர்த்து கட்சி தலைவர் தருவார் நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் ஒரு நல்ல வளமான, நாங்கள் நாங்கள் எங்களுடைய கொள்கை விளக்கத்திலே சொன்னாங்கள், அழகான தீவு மகிழ்வான வாழ்க்கை என்று. அந்த அந்த அழகான தீவு மகிழ்வான வாழ்க்கை என்ற அந்த கோஷத்தை நாங்கள் மக்களுக்கு நிறைவேற்றுவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு எந்த கட்சி விதமும் இல்லாமல் அனைவரையும் அழைத்து நெடுந்தீவான் என்ற அந்த ஒரு ஒற்றை சொல்லோடு அந்த உணர்வோடு நாங்கள் பணியாற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு சம் சந்தோஷம் எங்களுடைய இந்த சபையிலே அந்த எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் த- த- தெரிவாகிய தலைவர், மற்ற தலைவர் எல்லோருமே சேர்ந்திருப்பது எனக்கு மிக மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். எங்கள் கட்சியுடைய ஒற்றுமைக்கு இது ஆரம்பமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நெடுந்தீவு மண் தமிழ் மண், தந்தை செல்வாவை தேரிலே கட்டி சுமந்து வந்த மண். அந்த அந்த அவருடைய ஆத்மா நிறைவேற நாங்கள் நிச்சயமாக இந்த தலைவருடன் சேர்ந்து இந்த ஒற்றுமையை நாங்கள் பலப்படுத்தி எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த வகையிலே எல்லோருமே இந்த பணியிலே ஒன்று கரங்கோர்த்து நாங்கள் பலம் சேர்த்து இயங்குவோம் என்பதையும் இந்த வேளையில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
ஸ்டார்ட் பண்ண போகுது. அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. மூணு இருபத்தி நாலு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் நடைபெறுகின்ற தினமாகும். இந்த கூட்டமானது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் கூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமையிட்டு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இன்றைய இந்த தலைவர் மற்றும் உபதவிசாளர் தெரிவு சுமூகமான முறையில இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இன்று இங்கு அனைத்து உறுப்பினர்களும் பிரசன்னமாக இருக்கின்றார்கள். அதனால் கூட்ட நடப்பெண் போதுமானதாக காணப்படுகின்றது. தற்பொழுது தவிசாளர் தெரிவு எவ்வாறு இடம்பெறலாம் என்பது பற்றி ஒரு சிறு சிறு அறிமுகத்தை கூறிவிட்டு தெரிவுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். உறுப்பினர்களாகிய தங்களுள் யாராவது ஒருவர் அவரது சம்மதத்துடன் வேறு உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒருவர் மட்டும் முன்மொழிந்து வழிமொழியப்பட்டால் அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வாக்கெடுப்பு மூலம் வாக்கெடுப்பு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அதாவது வாக்கெடுப்பு ரெண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று பகிரங்கம், மற்றது ரகசியம். முதலில் உறுப்பினர்களில் கூடுதலான கூடுதலான உறுப்பினர்கள் என்ன வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு இடம்பெறும். கூடுதலான உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்பினால் பகிரங்கமான முறையிலும், கூடுதலான உறுப்பினர்கள் ரகசியமான வாக்கெடுப்பை விரும்பினால் ரகசியமான முறையிலும் வாக்கெடுப்பு இடம்பெறும். அதிலும் யார் கூடுதலான வாக்குகளை பெறுகின்றார்களோ அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். சில வேளைகளில் சமனான அளவை பெற்றிருந்தால் குலுக்கல் முறை மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். இது ஒரு சிறு அடிப்படையான விஷயம். தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் ஒருவரை உங்களிலிருந்து முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நெடுந்தீவு பிரதேசத்தின் தவிசாளராக சங்கரப்பிள்ளை சத்தியவரதன் அவர்களை முன்மொழிகிறேன்.
முன்மொழிந்தவற்ற பெயரை சொல்லுங்க. வழிமொழிந்தவர் சங்கரப்பிள்ளை சத்தியவரதன். உங்களுக்கு சம்மதமா? வேறு தெரிவுகள்? வேறு தெரிவுகள் இல்லை. அதனால திரு சங்கரப்பிள்ளை சத்தியவரதன் அவர்கள் நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இதனால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து உபதவிசாளர் தெரிவு தொடர்ந்து உபதவிசாளர் தெரிவு இடம்பெறும். ஒருவரை முன்மொழிந்து வருகின்றார்கள்.
சத்யாம்பிள்ளை செபஸ்டின் விமலாஸ் அவர்களை உபதவிசாளர்.
உங்களுடைய பேரை சொல்லுங்க. வழிமொழிகிற பேர் சந்தியா பிள்ளை செபஸ்டியன் விமலதாஸ். உங்களுக்கு சம்மதமா? வேறு தெரிவுகள் வேறு தெரிவுகள் எதுவும் முன்மொழியப்படாத சந்தர்ப்பத்தில் சந்தியா பிள்ளை செபஸ்டியன் விமலதாஸ் அவர்கள் நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய உபதவிசாளராக இத்தால் தெரிவு செய்யப்பட்டது. இந்த தெரிவுகள் மிகவும் சுலப சுமூகமான முறையில் இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உங்களை சந்திக்கிறேன்.
உள்ளாட்சி ஆணையாளர் ஏனைய பணிக்குழாம் பணிக்குழாம் உத்தியோகத்தர் தலைவருக்கும் அன்பார்ந்த மதிப்புக்குரிய கௌரவ உறுப்பினர்களுக்கும் கட்சி சார்பிலே இங்கே சந்தித்து வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், கட்சி தலைவர் சிவஞானத்துக்கும் விநாயகம் சார், தவிசாளர் சுகிதன் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அன்பான ஆதரவாளர்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே வணக்கத்தை சொல்லி என்னை இந்த சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்வதற்காக நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நல்குவதோடு இந்த நிகழ்வை மிக நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் நடாத்தி முடித்த உள்ளாட்சி ஆணையாளர், உடனிருந்த உதவி ஆணையாளர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இந்த சபையிலே நாங்கள் நாங்கள் ஒரு ஒற்றுமையாக நெடுந்தீவான் என்ற அந்த அந்த உன்னத நோக்கம்தான் எங்கள் நோக்கமாக இருந்தது. இந்த எலெக்ஷனில் நெடுந்தீவான் என்ற உணர்வோடு நாங்கள் எல்லோரும் கட்சி பேதங்களை எல்லாம் கடந்து நெடுந்தீவு மக்கள் உங்களுக்கு தெரியும், ஆணையாளர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சபைகளில் மிகவும் கஷ்டப்பட்ட, மிகவும் வறுமையான, மிகவும் தேவைகள் நிறைந்த ஒரு சபை, சிறிய சபையாக இருந்தாலும் இது இந்த சபை தான் மிகவும் கஷ்டப்பட்ட சபைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த சபையினுடைய பணிகளுக்கு நிச்சயமாக உங்களுடைய பங்களிப்பும் உங்கள் கடைக்கண் பார்வை வடக்கு மாகாணம் முழுவதும் உங்களுடையதாக இருந்தாலும் எங்கள் மீது ஒரு கருணை, ஒரு கடைக்கண் பார்வை எங்கள் சபையின் மீது தந்து எங்களை வளப்படுத்தி உங்களுடைய மக்களுடைய வளத்துக்கு நீங்கள் உதவ வேண்டும். அதே போல் எங்களுடைய கட்சி தலைவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய மக்களுக்காக செய்கிற சேவைகளை இன்னும் மேலும் பெருக்கி எல்லாருடைய எல்லாரையும் அரவணைப்பது, எல்லா எல்லா கட்சிகள் சார்பிலும் எல்லா அரசியல் செல்வாக்கு இருந்தால் அவற்றை எல்லாவற்றையுமே எல்லா ஒருங்கிணைத்து நாங்கள் நிச்சயமாக இந்த மக்களுடைய வேதனை, நந்தி மக்கள் வெளியே சிரிக்கிறார் வெளியே உள்ளுக்குள்ள மிகுந்த வேதனையும் கண்ணீரையும் சுமந்துதான் வாழ்கிறார்கள். ஒரு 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 கவலை சிரிப்போடு தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையில ஒரு சிறிய மாற்றத்தையாவது நாங்கள் ஏற்படுத்துவதற்கு எல்லோருமே கரம் கோர்த்து ஒற்றுமையாக செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இந்த தெரிவுக்காக நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி. படிப்பா இந்த ஒப்பிசாக்கள் கதைக்கு இல்லை, வெளியாளர் தகவல் வந்தது. எங்களுடைய சபையினுடைய செயலாளருக்கு இடமாற்றம் வரப்போவதாக ஒரு தகவல். எங்களுக்கு அந்த நல்ல ஒரு சூப்பராக உள்ள ஒரு அதான் நாங்கள் எல்லாருமே புதியார்கள். அவர் ஒரு அனுபவமானவராக இருக்கிற அவரை அவரையே தொடர்ந்து கடைசி ஒரு ரெண்டு வருடங்களுக்காவது இங்கே இருக்க அனுமதித்தால் உங்கள் சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் தடை தடையாக இல்லை. உங்கள் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவருடைய விருப்பத்துக்கு உட்பட்டு அனுமதித்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அப்படி இல்லை, அப்படி தவிர்க்க முடியாத இடத்து எங்களுக்கு சூப்பராக உள்ள ஒரு செயலாளரை தந்தால்தான் நாங்கள் அதை என்ன நீங்கள் அப்படி இருக்குன்னா எம்ஏ கிளாஸ் பண்ண தான் நினைப்பீர்கள். அவர்கள் இங்கே படித்து கொண்டிருக்க நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அந்த தயவுசெய்து இந்த தாழ்மையான கோரிக்கையாக முன்வைக்கிறேன். நன்றி.
நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்றைய தினம் நெடுந்தீவு பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டார்.